கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமண்புதூர் டாஸ்மாக் குடோனில் பணிபுரியும் டிரைவர்கள் மற்றும் கிளீனர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இன்று திடீரென பணியினை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபான வகைகளை கொண்டு செல்லுகின்ற பணியினை தங்களுக்கு காலையில் வழங்காமல் மாலை நேரத்தில் வழங்குவதால் டாஸ்மாக் கடைகளில் மதுபான வகைகளை கொண்டு செல்கின்ற போது இரவு நேரம் ஆகின்ற காரணத்தினால் சில டாஸ்மாக் கடைகளில் போதை ஆசாமிகளால் தங்களுக்கு இடையூறு ஏற்படுவதுடன் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே வேலை நேரத்தினை முன்பு வழங்கியது போன்று காலையில் ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமண்புதூர் டாஸ்மாக் குடோனில் டிரைவர், கிளீனர் எல்லாருமே நிற்கிறோம். எங்களுக்கு வந்து நேரமே வந்து ஃபிக்ஸட் டைம் இருந்துச்சு. காலையில் 8 மணிக்கு லோடு ஏற்றி கடைக்கு டெலிவரி கொண்டு போவோம். அப்போ வந்து கடையில் நெரிசல் இருக்காது. அந்த டைமு நாங்கள் குயிக்காக இறக்கிட்டு லோடை முடிச்சிடுவோம். இப்போ என்னென்னா சில அன்னைக்கு வந்து காலைல 10:30 மணிக்கு லோடு ஏற்றுறாங்க, சில அன்னைக்கு மத்தியானம் ஏற்றுறாங்க. நேற்றுக்கெல்லாம் லோடு வந்து 5, 5:30 மணி ஆயிட்டு வெளியே வரும்போது. அந்த நேரத்துக்கு வண்டி எதுவுமே கொண்டு போகல, எல்லாமே டிப்போயில் தான் ஒதுக்கி விட்டுருக்குறோம். ஏன்னா கொண்டு போய் அந்த நெரிசலில் போய் இறக்கவும் முடியாது, பல பிரச்சனைகள். குடிக்க வராங்க எல்லாம் நம்மளை வந்து மோசமாக பேசுகிறாங்க, பாட்டில் எடுத்து அடிக்க வராங்க, வண்டியில் கல் எடுத்து வீச வராங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே சகிச்சு எடுத்து நாங்கள் போனோம் இன்றைக்கி. அதனால் எல்லாருமே இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு வண்டி எடுக்காமல் யாருமே எல்லாருமே இது பண்ணோம். இன்றைக்கி அப்போ ஓனர் மூலமாக பேசியிருந்தோம். எங்கள் கோரிக்கைகளை அவங்க ஏற்று நாளைக்கு வந்து இதுக்கு ஒரு முடிவை நாங்கள் தேர்ந்தெடுத்து தர்றோம், ஆஃபீஸில் வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரி முடிவு எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு வந்து முடிவுன்னா எங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் டைம் எத்தனை மணி?
அதை சொல்லுங்கள், எப்போ வேணும், என்ன
இப்போ காலைல இப்போ வந்து 3 வண்டி அவங்க லோடு இறக்குனாலுமே 10 மணிக்கு சாப்பிட போவாங்க. சாப்பிட போய்ட்டு எங்களுக்கு ஒரு 10:30க்கு ஏற்றினாலே ஓகே தான். 10:30க்கு சாப்பிட்டு வந்து ஏற்றியாச்சுன்னா எங்களுக்கு அவ்வளோ வண்டி கரெக்டாக ஏற்றி முடிச்சுட்டு அவங்க வந்து அடுத்த வேலைகளை பார்க்கலாம். அப்படின்னா எங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
அது எத்தனை மணி நேரம்?
எங்களுக்கு லோடு ஏற்றி போகிறது தான். லோடு ஏற்றி அது ஒவ்வொரு தூரத்தை பொறுத்து இருக்குது, தூரத்தை பொறுத்து இருக்குது.
போகிறத பொறுத்து.
இப்போ 10:30 மணிக்கு நாங்கள் வெளியே போனால் கடைசி போகிற வண்டி கொல்லங்கோடு, அந்த லாங்கில் எல்லாம் போகிற வண்டி எல்லாம்.
வேறு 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 கோரிக்கை
வேறு கோரிக்கைகள்.
இது மட்டும் தான்.
வேறு கோரிக்கை எங்களுக்கு என்ன, டெஸ்பேச்சு ஏற்றிட்டு அவங்க லோடை இறக்கணும். எங்களுக்கு அதான் முடியும்.
வேற ஒன்றும் இல்லையா? இல்லை, கரெக்டாக சொன்னதெல்லாம் ஒன்று.
எங்களுக்கு.